Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சார்பில் இருந்து ஃப்ரீயாக நம்மளை வந்து டூர் கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அதற்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் எப்படி apply பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Arupadai Veedu ஆன்மீக பயணத்திற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான், சரிங்களா? ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே FILLUP பண்ணலாம். ஃபஸ்ட்டு இங்கே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், அப்பா பேர், அப்புறம் நீங்கள் எங்கே இப்போ இருக்கீங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப்மே வந்து ஒன்று வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அதான் அட்ரஸ் வந்து எழுதிக்கோங்க. பின்கோடும் வந்து எழுதணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் வயசு, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பர், இதெல்லாம் வந்து ஈஸி தான். அதுக்கப்புறம் ஆண்டு வருமானம் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இன்கம் வந்து எவ்வளவோ அதை வந்து போட்டுக்கோங்க, இயர்லி இன்கம், சரிங்களா? அதுக்கடுத்து உங்களோட ஒய்ஃபோ இல்லை வந்து மனைவியோ சாரி ஒய்ஃபோ இல்லை வந்து ஹஸ்பண்டோ apply பண்ணியிருந்தால் அவங்களோட டீட்டெயில்ஸ், இதே இதுக்கு அவங்களும் apply பண்ணியிருந்தால் அவங்களோட டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று வந்து கேட்குறாங்க. நீங்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் அப்படின்றதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டு. அது வந்து கம்யூனிட்டி இருந்தாலும் ஓகே, இல்லை ஸ்கூல் டிசி அது இதெல்லாம் மென்ஷன் ஆகிருக்கும் இல்லையா, ஸ்கூலோ காலேஜ்லையோ, அது வந்தால் ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணீங்க அப்படின்றத வந்து இங்கே டிக் பண்ணணும், சரிங்களா? இல்லைன்னா இல்லைன்னு கூட நீங்கள் வந்து எழுதலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? கேட்டிருக்கிறது முக்கியமாக எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ண பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து எந்தெந்த பேஜில் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத இங்கே கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 1 2 3 4 அப்படின்ற மாதிரி லைனாக எழுதிக்கோங்க. நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் இதை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே டேட்டும் இங்கே வந்து சிக்னேச்சரும் வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? சிம்பிள் தான், ஈஸியாகவே வந்து FILLUP பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகே, இதற்கு என்னென்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்றது முக்கியம் இல்லையா, அதை வந்து பார்த்துடலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 60 வயசுக்கு மேற்பட்டவராக இருக்கணும், 70 வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க தான் இதற்கு வந்து எலிஜிபிள். அதுக்கப்புறம் இதற்கான ஏஜ் ப்ரூஃபுக்கு நீங்கள் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 10th படிச்சிருந்தா 10th mark ஷீட்டோ, டிசியோ, ஆதார் கார்டு அந்த மாதிரி வந்து வைக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட்டுமே வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இது போயிட்டு வரணும் இல்லையா நீங்கள், அதனால் வந்து நீங்கள் ஹெல்த் ஆனவங்களும் வேறு பார்க்கணும் இல்லையா, அதனால் வந்து ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிறதுக்கு அட்ரஸ் இருக்கிறதுக்கான ஒரு ப்ரூஃபும் வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் கூட குழந்தைகள் எல்லாம் யாரையும் வந்து கூட்டின்னு வரக்கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கும் உங்கள் ஆஃபீஸு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகம் அப்படின்ட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து இருக்கும். அங்கே வந்து நீங்கள் வாங்கியும் வந்து அப்ளிகேஷன் வாங்கிக்கலாம், அங்கேயும் வந்து சப்மிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரே லைஃப்பில் ஒரே ஒரு வாட்டி தான் வந்து இந்த பயணத்தில் வந்து கலந்துக்க முடியும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அவங்க சொல்லியிருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? முக்கியமாக இதில் இன்கம் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி டாக்டர் சர்டிஃபிகேட்டும் மெயின் தான். சரிங்களா? அதே மாதிரி ஆதார் கார்டு ப்ரூஃபு, அப்புறம் ஏஜுக்கு கண்டிப்பாக ப்ரூஃப் கேட்பாங்க. இந்து மதத்தை சார்ந்தவருன்றதுக்கும் ப்ரூஃப் கேட்பாங்க. அதனால் வந்து இதில் இருக்கிறது எல்லாமே வந்து முக்கியம்தான். எல்லாமே எலிஜிபிலிட்டி இருந்தால் தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள், போயிட்டு வாங்க. சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். ஓகேவா? எதுவுமே வந்து காசு கிடையாது, எல்லாமே வந்து ஃப்ரீ தான். சரிங்களா? பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.